ஒரு ஏக்கரின் விலை 5,50,000-ல் ரோடு பேஸில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நல்ல ஒரு விவசாய பூமி இது. எம்டி லேண்டுங்க. Fencing, போர்வெல், ஓப்பன் வெல் எதுவுமே இல்லை. அனைத்து விதமான விவசாயத்திற்கும் ஏற்ற மாதிரி மண் வளம் இருக்குது. இந்த நிலம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்த்துட்ருக்கிறவங்க ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் விளாத்திகுளம் தாலுகாவில் விளாத்திகுளம் சார்பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கிராமத்துக்கு நியர்லியாக லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக 8 ஏக்கர் 10 சென்ட் இருக்குங்க. இது சுத்தமான கரிசல் மண் நிலம், விவசாய பூமி, எம்டி லேண்டுங்க. Fencing, போர்வெல், ஓப்பன் வெல் எதுவுமே இல்லை. நியரில் EB சர்வீஸ் இருக்குது. இந்த இடங்களுக்கு 4 கையெழுத்து இருக்குங்க. இது நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. 15 அடி தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 445 அடி இருக்குங்க. இது வடக்கு பார்த்த பூமி. இந்த இடத்த வாங்கி தென்னை வைத்து போர் போட்டு Fencing அமைத்து 2 ஏக்கர் 1 ஏக்கர்னு பிரித்து விற்கிறவங்களுக்கு இது ஏற்ற இடம். அனைத்து விதமான விவசாயத்திற்கும் ஏற்ற மண் வளம் இருக்குங்க. தூத்துக்குடி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து சில மைல் தொலைவில் மட்டுமே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரின் விலை 5,50,000. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா 44,50,000. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்குள்ள எந்த விதமான உயர் மின்னழுத்த ஒயர்களோ டவரோ போகலைங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.